குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை விலை நிலவரம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். டைம் ஒதுக்கி பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்.
எப்படி?
என்ன இது, என்ன பல்லு வச்சிருச்சா?
இது பல்லு வைக்கலையாண்ணா?
இன்னும் பல்லே போடல. அது என்ன பல்லு? ஆறு கடை போட்டு இருக்கு.
அது கடை போட்டு.
இது எவ்வளவு சொல்லியிருக்கீங்க?
இது 35,000 சொன்னேன்.
35. அது?
அது 40,000.
40,000 சொல்லியிருக்கீங்க. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா இந்த வாரம்? ரெண்டு தான் வேணும்.
ரெண்டு தான்.
வாங்கிட்டாங்க போல. கன்று மாடு இருக்கு. இந்த மாட்டோட கன்று என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இந்த மாட்டு தானா கன்று? இந்த மாட்டு தான்.
இந்த மாடு.
எத்தனை மாசம் ஆகுது கன்று?
6-7 மாசம் ஆகும்.
6-7 மாசம் தானா? எவ்வளவு சொல்லியிருக்கீங்க கண்ணு மட்டும்?
40,000 சொல்றேன்.
கண்ணு மட்டும் 40,000.
கண்ணு மட்டும். வாடா மச்சான்.
ஸோ கன்று மாடு கண்ணு மட்டும் வந்து 40,000 விலை சொல்றாங்க. சிங்கிள் எடுத்து பல்லு வச்சிருச்சான்னு தெரியல. பல்லு வச்சிருக்கா? வச்சிருச்சா? ஏ பல்லு ரெண்டா? ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 35ஆ? வண்டி காளைங்க இந்த வாரம் வந்து வந்திருக்குங்க. அதை கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்றாங்கன்னு. வண்டி காளைங்க அதிகமாக வராது. இந்த வாரம் ஏதோ ஒரு அளவுக்கு வந்திருக்குங்க. எல்லாம் வந்து பாகலூர் தான் நினைக்கிறேன். எல்லாம் பாகலூரா? பாகலூரா? பாகலூர் இது கிடையாது, இது வேற ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஊர் சைட்லேருந்து இவங்க வந்திருக்கிறது. எல்லாம் எப்படி இருக்குய்யா ஜோடி? ஜோடி எப்படி இருக்கு விலை?
நமக்கு தெரியும்.
அவர் யாரு கேட்குறாரு?
இதெல்லாம் எவ்வளோ இருக்குண்ணா ஜோடி விலை? ஜோடி விலை எவ்வளோ இருக்கு? ஒரு ஜோடி எவ்வளோ விலை?
ஜோடிவா?
ஆ.
1.40.
1.40.
அது 1.60.
1.60, 1.40.
1.40.
ஓகே. செலவு வந்து 1.40 போல வந்து விலை சொல்றாங்க ஜோடி. எப்படி இருக்கு பாருங்க, வாங்கிட்டாங்க போல, புடிச்சிட்டு போறாங்க.
ఆయా పట్లడిసేది నీవు ఇట్లా. తగ తగ తగ.
வா வெளியே போகுது, என்ன சொல்றான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது என்ன பல்லு?
அண்ணா அதெல்லாம் பால் மரம்லாம் மரம் கொட்டி போய் என்னண்ணா மாதிரி.
இல்லைண்ணா, மூணு சுத்து நாலு கண்ணு ஆகிடுது.
அண்ணா அது மரம்லாம் நீங்கள் இங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு போனா மரம் இன்னும் அது பெருசாக இருந்துச்சு. அது இருந்ததெல்லாம் உளுந்து போச்சு. ஆனால் பால் கண்ணு கிட்டி தானே இதுக்கு அப்போ
அது பல்லனா?
ஆ ரெண்டு பல்லு.
ஸோ அது பல்லு, இது பல்லு போடல. ஆமா, அது கேட்குறாங்க.
நான் திட்டமாக சொன்னேன், பிடிச்சிக்கிட்டாங்க சமைச்சது.
அண்ணா அண்ணா நான் வந்து ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டேன். உன்ட்ட 60,000 விலை சொன்ன.
இன்னும் அவரு ரெண்டாயிரம்.
ஃபர்ஸ்ட் 60,000 சொன்னேன்னா இப்போ 50,000 கொடுத்துட்டு பிடிச்சிக்கோங்கிறேன். நீ வந்து நீ கேட்குற மாதிரி நான் கொடுத்தா அந்த ஒரு கண்ணு தான் வரும். அந்த ஒரு கண்ணுக்கிட்டே 33,000 கேட்குறான். நீ என்ன நீ கண்ணு கேட்குறியோ தெரில. 1000 ரூபா கம்மி. அண்ணா
இன்னும் ஒரு 10,000 இருந்தா இன்னும் ஒரு 5,000 தட்டு போட்டு முடியும்.
இன்னும் செத்த நாள் இல்லை. ஒரு கண்ணு.
இதுதான் கேட்டு இருக்காங்க இந்த ஜோடி. எவ்வளோ முடியும்னு தெரியல ஃபைனல். இங்கே ஒரு ஜோடி இருக்கு, கேட்டு பார்ப்போம். என்ன பல்லா இது?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டே பல்லு தானா? எந்த ஊரு? எந்த ஊரு? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஜோடி 75.
75. இல்லை, இந்த வாரம் ஓரளவுக்கு நிறைய வந்திருக்குங்க மாடுங்க. ஏன்னா போன வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம வீடியோஸ் எடுக்கல போன வாரம் அதிகமாக. இந்த வாரம் ஓரளவுக்கு இருக்கு. இது என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு?
ஒன்று பல்லு வச்சுக்கிட்டு ஒன்று வைக்கலாம்.
ஸோ ஒன்னே ஒன்று மட்டும் ரெண்டு பல் வச்சிருக்கு, ஒன்று பல்லு போடாம தான் இருக்கு. ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கு?
77 சொன்னேன்.
77. எந்த ஒரு சைடுனா?
தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி தான். தருமபுரி இது.
எவ்வளவு பிடிச்சிக்க நியாயமா கேளுமா.
கேட்குறாங்க அந்த ஜோடி. கேட்டு பார்ப்போம். அதே மாதிரி வந்து இன்னும் பெரிய தாங்க ஒரு ஜோடிக்கு இது. நிறைய வந்திருக்கு இந்த மாதிரி.
கிடையாது.
எல்லாம் பொங்கலால முடிஞ்சா?
பொங்கலெல்லாம் முடிஞ்சிருச்சு மாமா.
ஆஹா, எப்படி இருக்குது சந்தை?
சந்தை ஏதோ ஒரு மீடியமா இருக்குதா?
மீடியமா தாங்க. எல்லாம் வண்டி ஏறுதா?
வண்டி.
இந்த ஆள் நல்லா இடம் போட்டணும். இந்த ஆள்
எல்லாம் டயர் வண்டி தானே? நான் ரெண்டு
டயர் வண்டி ஓட்டுது.
யாரா நீ மூஞ்சி பார்க்கணும்.
டயர் வண்டி ஆமா.
Okay okay.
மூஞ்சி ஆள் நல்லா தெரியணும்.
இது தெரியும் தெரியும், இது தெரியாது என்ன. எந்த ஊருது?
காமந்தொட்டி.
காமந்தொட்டி.
பண்டுக்கு உங்க ஊர்ல பண்டுக்கு இல்லையா?
பொங்கல் முடிஞ்சு.
எவ்வளவு சொல்லியிருக்கு, எவ்வளவு கேக்குறாங்க?
2.10 சொல்றேன். 1.35 கேக்குறான்.
1.35 கேக்குறாங்க.
கேக்குறேன்.
சரி சரி. எல்லாம் விவசாயம் வண்டி Okay okay.
எல்லாரும் பழந்து.
எல்லாம் பெரிய பெரிய இடம் தான் கொண்டு வரீங்க போல எல்லாம்.
பெரிய பேர் இருந்தா நான் வியாபாரம் மாட்டி வியாபாரம்.
அதுதான் எல்லாம்.
வாங்குறதில்ல.
Okay okay. உங்க பேரு?
ராஜாப்பா.
ராஜாப்பா. சரி. இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. உள்ள பிடிச்சிட்டு வந்தாங்களே, அது சூப்பரா இருக்கு.
కాదు అన్న అన్ని దానికి.
ఇప్పుడు అడుగుదామా? ఉండేది ఉంది, ఉండేది ఉంది, రెండు పక్కల ఉంది. అదేం తప్ప మనం దిగువాళ్ళు కాదు. ఇప్పుడు మనమేం దిగువాళ్ళు కాదు. రెండు పక్కల ఉంది. రెండు పక్కల ఉంది. మన రాజ్యం
எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல.
రెండు పక్కల ముండాడు లెక్క అంతా పడతాను మోటు ఉంటానే.
అంతా
ಇಲ್ಲಿ ಎಮ್ಕೆ ಅರ್ಧ ಐತೆ, ಕಟ್ಟಾಗೈತೆ. ಎಮ್ಕೆ ಉದ್ದಕ್ಕೂ ಇಲ್ಲ, ಕಟ್ಟಾಗೈತೆ.
ಅಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಏನ್ ತಾಕತ್ತಿಲ್ಲ ಅಂತ.
ಅದು ಎಡಕ್ಕಿರಬಾರ್ದು, ಕಟ್ತಾರೆ ಒಬ್ಬರು ಕಟ್ಟಲ್ಲ. ಅದನ್ನ ಹೇಳ್ತಾರೆ.
மோட்டு மாதிரி அங்கே இருக்குன்னு சொல்றாங்க போல.
మున్నే అడుగుదామా?
దీనికి 1,00,000 రూపాయలు పెద్ద అనేసి నువ్వు
అవుట్లకి ఉండే మన ఒకటి 40 కురుకోండి
ఆయా కథ 1,00,000 రూపాయలు పెద్ద ఇది దుడ్డు దీనికి.
ఎట్లుండా ఎట్లుండా ఏం చేసేది? ఆయప్ప వచ్చినాడు ఇడికి, ఆయప్పని పిలిపించిండాను. లేదు, నీ కుర్ర లేదు, నాకు కుర్ర పట్టుకో.
வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
అంత కట్ అయిపోయింది, బటన్ ఆపా మీరా?
ఏమన్నా?
అంత కట్ అయిపోయింది, దాంట్లో ఏమీ లేదు.
ಅಣ್ಣ, ಇವಾಗ ಎರಡು ಮೋಟರ್ ಇಲ್ಲ, ಮೋಟರ್ ಐತಾ ಇಲ್ಲ, ಅದನ್ನ ಹೇಳು.
எவ்வளோ சொல்லுச்சுன்னா?
1.40.
1.40.
1.40, ஒன்று.
வா, 1,40,000 சொல்லியிருக்காங்க. வியாபாரம் முடியல, போகுது, முடிச்சிருவாங்க.
அவர் எதை சொல்றாரா?
அதான், அதான். இன்னும் முடியல, உள்ள போறாங்க, முடிச்சிருவாங்க வியாபாரம். எல்லாம் பண்டிகையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. வளர்ப்பு கன்றுங்கெல்லாம் வந்து இந்த சைடு இருக்கு. அப்படியே கேட்டு பார்ப்போம், வளர்ப்பு கன்றுங்கெல்லாம் எப்படி சொல்றாங்க. எவ்வளோ பெரிய, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எவ்வளோ உங்களுக்கு ஆகுதா பாரு.
எனக்கு ஆகுது, நீ எவ்வளோ சொல்லு?
15 ரூபா கொடு.
15 ரூபாவா? 10 ரூபா வாங்கிக்கோ.
கேளு, இப்ப என்ன கோவமா எங்களுக்கு ஏன் கேட்டீங்கன்னா?
ஆ? அவ்வளோதான், சின்னதாங்க, கொம்பு வேற இவ்வளோ இருக்குது.
எல்லா வகையிலும் சுத்தத்துல இருக்குதா?
சுத்தத்துல இருக்குது, பலி நல்ல கணக்குட்டி. இப்ப இதுதான் வியாபாரம் பேசுறாங்க இந்த ஜோடி.
அது கொடுக்க. நீ எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேளு. எவ்வளவு சொல்லு.
இதுதான் நடந்துட்டு இருக்கு வியாபாரம். அப்படியே வந்து இந்த சைடு போவோம். என்ன பல்லு? பல்லு? இன்னும் பல்லு போடலாதா? எவ்வளோ ரேட்டு?
1.20.
1.20. ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு போடல. 1.20. எங்க, கர்நாடகா, ஆந்திராவா? கர்நாடகா. 1,20,000 சொல்றாங்க. பல்லு ரெண்டு பல்லு ஒன்று போட்டு இருக்கும். பேசி வாங்கலாம்.
வேற இங்க ஒரு ஜோடி கன்று இருக்கு. இதெல்லாம் நல்லா வந்து ஹைட்ல வரும். ஜோடியா சிங்கிளா?
జోడికి జోడి ఒకటి ఒకటి.
இது எவ்வளோ சொல்றீங்க?
ఇదా?
ஆ.
24.
24. அது?
అది 23.
24, 23, ஒரு 1000 ரூபாய் டிஃப்ரெண்ட். இது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அது பெரிய மாடாகும் போது நமக்கு ஓரளவுக்கு நல்லா தெரியும். நல்லா வந்து ஹைட்டில் வரும் இதெல்லாம். என்ன பல்லாம் இது?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பேர் ரெண்டா? ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. ஜோடியா இருக்கு. எவ்வளோ ஜோடி சொல்லியிருக்கீங்க?
ஜோடி 64 சொன்னேன்.
ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
ஓய்.
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று 26.
26. எல்லாம் இந்த வாரம் எல்லாம் வித்துட்டீங்களா? நாலு தான் கொண்டு வந்ததா?
இல்லை, நாலு தான் கொண்டு வந்தோம்.
அது சேல்ஸ் ஆகாமல் இருக்கு.
கேட்குறாங்க, போகிறாங்க.
எல்லாம் பொங்கல் முடிச்சா அப்படிதான் இருக்கும். எல்லாம் சேல்ஸ் பண்ணுறது தான் இருக்கு.
அதே தான், அதே தான்.
அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது ரெண்டு ஜோடி.
ஜோடியா? அது செப்பரேட்.
ஜோடி இல்லை, செப்பரேட் செப்பரேட்.
இது மட்டும் எவ்வளோ சொல்லுவீங்க?
இது வந்தா அது ரேட்டு கேட்கல.
அவங்க யார் ஒருத்தர்? ஓகே ஓகே, ரேட்டு கேட்கல. அது எல்லாம் பொங்கல் முடிஞ்சு எல்லாம் விற்கிறவங்க தான் இருக்காங்க, வாங்குறவங்க கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க. அது அதை வாங்கியிருக்காங்க. ஏ என்ன பண்ணலாம்?
நாலு பல்லு.
நாலு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
60.
60. எப்படி இருக்கு பாருங்க கன்றுங்க.
அதே அக்கா இந்த மாதிரி கண்ணு.
<laughs> எல்லாம் ஜோடி தான். எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க. எவ்வளோ சொல்றாங்க தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கா ஜோடி?
1,35,000.
1.35. எந்த ஊர் தான்? 1.35 சொல்றாங்க ஜோடி. ஏன்னா அருமையா இருக்கு. ஆனா விலை எதுவும் பேச முடியும்னா வாங்கலாம். எல்லாம் வந்து பொங்கல் முடிச்சுட்டு எல்லாம் பெரிய இடத்து ஃபுல்லாக சேல்ஸ்க்கு தான் வந்திருக்குங்க. பார்த்தா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடத்துங்களுமே ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு இதெல்லாம் பல்ல கீழ இருந்தா 2 பல் 4 பல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த நாட்டுல கொடுக்குறாங்க? நோட்டே வேணாம். ஒரே வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நோட்டே இருக்குது.
கையில புடி, இதை கையில புடினா கெடுக்க மாட்டேன், விட்றாதா.
நீ தான் அப்படி செய்யற, நான் வச்சு.
இதே மாதிரி இது எப்படி இருக்கு பாருங்க. சிங்கிள் இருந்து பண்டிகை முடிச்சுட்டு எல்லாம் வந்திருக்க இடத்துங்க. எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது?
பாப்பார்பட்டி.
ஃபுல்லா பெரிய இடத்துக்கு தான் இருக்குங்க. அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க. நான் மேக்ஸிமம் பொங்கலை முடிச்சுட்டு வாங்க மாட்டாங்க பெரிய இடது விவசாயிங்க.
சொல்லிட்டா?
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வந்தியா?
ஆ, என்ன பல்லு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லா? ரெண்டுமே வா?
ஆ, 1.50 சொல்றேன்.
1.50. ஏன்னா இது அலிகார் கிராஸ் ஒரு மேல அலி இதுவா? அலிகார் டைப் தான் இது.
அலிகார் தான்.
ஓகே.
ரெண்டும்
எந்த ஊர் தானே? ஆ, ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு ஜோடி வேணும்.
ரெண்டு ஜோடி. இதுமா? எல்லாம் பொங்கலை முடிச்சுலாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை போல. எல்லாம் அப்படியே இருக்குது.